நாகக்கன்னி அம்மன் கும்பாபிஷேகம் போகிறதுக்காக தான் இப்போ பட்டு சாரியெல்லாம் கட்டி வந்து ரெடியாக இருக்கும். அதே மாதிரி கும்பாபிஷேகத்தை முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அன்றைக்கே சாயந்தரமே என்னோடய சின்ன மாமனாருக்கு வந்து பேய் ஓட்டினேன். அந்த வீடியோவும் இதில் தான் இருக்குது. வாங்க வீடியோ வந்து பார்க்கலாம்.
உனக்கு என்னடா கஷ்டம்? என்ன
வருகின்ற சித்ரா பௌர்ணமி அன்று தீப திருவிழா நடைபெறுகிறது. இப்பொழுது கோபுர கலச கும்பாபிஷேகம் இன்னும் சில நிமிடங்களிலே நடைபெற இருக்கிறது. இன்னும் சில நிமிடங்களிலே பக்த கோடிகள் அனைவரும் வருவதால் பக்த கோடி அனைவரும் நாக சக்தியே போற்றி என்று சொல்லுங்க. கும்பாபிஷேகம் அம்பாளுக்கு நடைபெற்று இப்பொழுது நாக சக்தியே போற்றி, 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 நாக சக்தியே போற்றி. கும்பாபிஷேகம் ஆலயத்துக்கு முன்புறம் கும்பாபிஷேகம், கோபுர கலச கும்பாபிஷேகம் நடைபெறுவதால் நாகராஜ கேளப்பா கும்பாபிஷேகம் நடைபெற்று 48 ஆலயத்து நிர்வாகிகளிடம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். 48 நாட்களுக்கு உபயம் செய்யக்கூடியவர்கள் தங்கள் பெயர்களை ஆலய நிர்வாகியிடம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். கும்பாபிஷேகம் நடைபெறும் கொடிமரத்துக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது.
ஒண்ணுமே தெரியலடா வீடியோல.
ஆலய உள்புறம் மூலாஸ்தானத்தில் பக்தர்கள் அனைவரும் அமைதி காத்து ஸ்ரீதேவி நாகக்கன்னியம்மனுடைய அருள் பெறுமாறு கேட்டுக் கொள்கின்றனர். யாகசாலைக்கு ஆலய நிர்வாகிகள் உடனே வாங்க. யாகசாலைக்கு ஆலய நிர்வாகிகள் ரெண்டு பேர் தயவு செய்து உள்ள இருக்கணும். ஆபத்தான தருணத்தில் எப்பொழுது ஸ்ரீ நாகரீஸ்வரருக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். பௌர்ணமி நன்னாளில் தீவதி திருவிழா நமது ஆலயத்திலே நடைபெறுகிறது.
இப்ப நம்ம ரெண்டு பேரும் பாரு.
ஆலயத்தில் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அமாவாசை நன்னாளில்.
கோவிலுக்கு வந்து சாமிக்கு காசு கொடுத்துருந்தேன். காசு கொடுத்து அந்த ரசீதி வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த ரசீதி வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா கார்த்திகை மாதமே நான் வந்து கோவிலுக்கு வந்து காசு கொடுத்துட்டேன் சாமிக்கு. தை மாதம் லாஸ்ட்டாக தான் வந்து கும்பாபிஷேகமே நடந்தது. அந்த ரசீதி வந்து நான் எப்படி விட்டேன்னு எனக்கே தெரியல. வீடு வந்து பால் காய்ச்சினது வந்து கார்த்திகை மாதம் தான் பால் காய்ச்சணும். அதனால் அந்த ரசீது வந்து மிஸ் பண்ணியிருக்கலாம் நான். ஏன்னா பொருளெல்லாம் வீடு மாற்றணும் இல்லைங்களா, அதனால் நானே தூக்கி போட்டிருக்கலாம், ஞாபகம் மறதியில். சாமி கொடுத்த காசு ரசீது எதுக்கு நமக்கு அப்படின்னு. அப்படி இருந்தும் பூசாரிகிட்ட சொல்லி நான் வந்து கலசத்தை வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். கலசம் வந்து வாங்கியே ஆகணும் அப்படின்னு வந்து வீட்டுக்கு வந்து நான் அந்த ரசீது இருக்கான்னு தேடிட்டு இல்லைன்னொன்னே திரும்ப கோவிலுக்கு போயிட்டு நான் வந்து கலசத்தை வாங்கிட்டு வந்தேன். கலசத்தை வாங்கிட்டு வந்த கையோடு பார்த்திங்கன்னா நான் படைச்சிட்டேன். படைச்சி வந்து சாமி வந்து கும்பிட்டாச்சு. ஏன்னா ஆயாவுக்கு வந்து இன்றைக்கி 30 படைக்கிறது. என்னோடய ஆயாவுக்கு இறந்துட்டாங்க, அவங்களுக்கு 30 படைக்கணும். அதனால் கலசத்தை வாங்கிட்டு வந்த கையோடவே நான் வந்து படைச்சி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா தான் சாயந்தரமாக தான் வந்தேன். ஆயாவுக்கு அங்கே படைச்சிட்டு ஒரு 6 மணி 7 மணிக்கு பக்கமாக வந்து அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி 8:30 மணிக்கு தான் வந்து வீட்டுக்கே வந்தேன். உடனே பார்த்திங்கன்னா சின்ன மாமனார் வந்து எனக்கு துணூறு போட்டு விடு அப்படின்னு வந்து சொன்னார். ரொம்ப 3-4 நாளாகவே வந்து உடம்பு முடியாமல் இருந்தார். அப்புறம் வந்து துணூறு போட்டு விடலாம் அப்படின்னு தான் நான் போனேன். கடைசியாக பார்த்திங்கன்னா பேய் பிடிச்சிருந்துருக்கு மாமனாருக்கு. ஸோ அவருக்கும் வந்து பேய் வந்து ஓட்டிட்டு கொஞ்சம் வந்து பேய் வந்து போகவே மாட்டேன்ட்டுது. அடித்து நவுத்தி எப்படியோ வந்து பேயை வந்து விரட்டிட்டேன். முதல் பாடம் போடுறப்ப நான் வீடியோ எடுக்கலை. பாடம் போடுறது வந்து வீடியோ எடுக்கலை. ஏன்னா இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா எனக்கு சாமி வரப்போது என்னை பிடிக்கணும், வீடியோ வந்து யாரும் எடுக்க முடியாது. இது வந்து ரெண்டாவது பாடம் போடுற அன்றைக்கி வந்து இதெல்லாம் வந்து நான் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போய் பாடம் போட்டுட்டு வந்தேன். ரெண்டாவது பாடம் போடுறது வீட்டில் வந்து நான் சாமி நல்லா கும்பிட்டுட்டு அந்த பேய் இதுக்கப்புறம் வந்து வரவே கூடாதுன்னு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அத்தை வீட்டுக்கு போனேன். போனதுமே அத்தை வந்து உடனே வேப்பிலை வந்து ஒடிச்சிட்டு வந்துட்டாங்க. வேப்பிலையால் பார்த்திங்கன்னா மாமாவை அடித்த அடியில் பார்த்திங்கன்னா வேப்பிலையெல்லாம் செதறி போச்சு. சாமி வந்து தான் அடித்தேன். அதெல்லாம் பாடம் போட்டுட்டு பார்த்திங்கன்னா அப்புறம் நான் அத்தை மாமா எல்லாருமே வந்து உக்காந்து பேசிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.